விதைக்காத இடத்துல அவர் என்ன செய்கிறாரா? அறுக்கிற கர்த்தர். நமக்கு விதைச்சாலே சில நேரத்துல அறுக்க முடியாம போயிரும். ஆனா கர்த்தர் விதைக்காத இடத்துல என்ன செய்வாரா? அவரால் எல்லாம் முடியுங்க. அதை நம்ம புரிந்து கொள்ளணும். எவ்வளவு அதாவது நெக் மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசி வினாடியில கூட ஒரு அற்புதம் செய்ய கர்த்தரால முடியும். ஆக அதை அதை புரிந்து கொள்ளணும். கர்த்தருக்கு சூழ்நிலைகளும் காரியங்களும் சாதகமா இருக்கணும் அவசியம் இல்லைங்க. என் ஆண்டவர் ஒண்ணு செய்யணும்னு தீர்மானிச்சிட்டாருன்னா, ஆகதான் யோபு நாற்பத்தி ரெண்டு ஒன்னு ரெண்டுல வாசிக்கிறோம், தேவரீர் சகலவற்றையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்து தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். அவரால் எல்லாம் செய்ய முடியுமா? அதனால தாவீது தைரியமா சொல்றார் நூத்தி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் எட்டாம் வசனத்துல, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். என் தேவை எவ்வளவு பெருசா இருக்கட்டும், என் பிரச்சனை எவ்வளவு பெருசா இருக்கட்டும், நான் எவ்வளவு பெரிய நெருக்கடியில சிக்கி கொண்டாலும் சரி, அல்லது என்னால மேற்கொள்ள முடியாத பிரச்சனையா இருக்கட்டும், என் கழுத்து அளவுக்கு எழும்புகிற ஜலப்பிரவாகமா இருக்கட்டும், என் கர்த்தர் எனக்காக எதையும் செய்து முடிக்க உண்மையுள்ளவர். அல்லேலூயா. ஆக தேவன் சர்வ வல்லமையுள்ள கர்த்தர். ஆபிரகாமுக்கு தன்னை சர்வ வல்லமையுள்ள என்று வெளிப்படுத்தினார். எந்த சூழ்நிலையில ஆபிரகாமுக்கு இந்த வார்த்தையை கர்த்தர் சொன்னார்? நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று முதல் முதல் இங்கதான் ஆபிரகாம் கர்த்தர் சொல்றார். ஏன் ஆபிரகாமுக்கு இப்படி தன்னை வெளிப்படுத்தினார்? எந்த சூழ்நிலையில இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தார் என்பதை கொஞ்சம் ஆராய்ந்து அதே சூழ்நிலையில் இருக்கிற நமக்கும் அவர் சர்வ வல்லமையுள்ளவர் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அல்லேலூயா. போதும். இங்க ஆபிரகாமை கர்த்தர் அழைக்கும் பொழுது அநேக விதமான வாக்குத்தத்தங்களை கொடுத்து ஆபிரகாமை அழைத்தார். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், இப்படி நிறைய வாக்குத்தத்தம் கொடுத்துட்டு அங்க ஒரு வார்த்தை சொல்றாரு, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் அப்படின்னாரு. உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெரிய ஜனமாக்குவேன், உன் மூலமாக பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். பல வாக்குத்தத்தங்களை இந்த ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுத்தார். அந்த வாக்குத்தத்தங்களை விசுவாசித்து தான் ஆபிரகாம் தன் கானான் பிரயாணத்தையே ஆரம்பம் பண்ணினார். இப்போ தேவன் வாக்குத்தத்தம் கொடுத்தபடியாகவே ஆபிரகாமை அற்புதமாய் நடத்தி கொண்டிருந்தார். போன இடத்துல நாடோடியாக பரதேசியாக பஞ்சம் பிழைக்க போனது போல பிழைக்க போன இடத்துல ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதித்து அங்க ஒரு பெரிய சீமானாக்கி அவனுக்கு எல்லா விதமான காரியங்களையும் கர்த்தர் கொடுத்து ஆபிரகாமின் பேரை பெருமைப்படுத்தி, அதனால்தான் சாராள் சாகும் பொழுது அவளை அடக்கம் பண்றதுக்கு ஒரு நிலம் வாங்குறதுக்கு அந்த ஊர்க்காரன் பேசும் பொழுது ஊர்க்காரெல்லாம் சொல்லுவாங்க, நீர் எங்கள் நடுவில் மகா பெரிய பிரபு, நீ பெரிய ஆளுப்பா, நீ ஏப்பா வந்து எங்கள்கிட்ட கேட்கிற, வேணுங்கிற இடத்தை என்ன செய், எடுத்துக்க. அந்த அளவுக்கு பஞ்ச அதாவது நாடோடியை போல போன ஆபிரகாமை கர்த்தர் உயர்த்தி பெருமைப்படுத்தி அழகாய் நடத்தி கொண்டிருந்தார். லைஃப் ஸ்மூத்தா தான் போயிட்டு இருந்துச்சு ஆபிரகாமுக்கு. இப்படி ஸ்மூத்தா போன இந்த லைஃப்ல ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் முதல் மூணு வசனம். சாராள் திடீர்னு ஒரு ஞானோதயம் உதி உதிக்கும் சாராளுக்கு. என்னது? திடீர்னு ஒரு நாள் தூங்கி எந்திரிச்சு வந்து ஆபிரகாம்கிட்ட சொல்லுவாங்க, எப்பா நம்ம வீட்டுல ஒரு வேலைக்காரி இருக்கிற ஆகாரு அடிமை பெண் இருக்கிறா, அவளை நீ மனைவி எடுத்துக்கொள்ளும், அவ மூலம் பிறக்கிற பிள்ளை என் குடும்பத்தை என்ன செய்யட்டும், கட்டட்டும் அப்படின்னு சொல்லி இந்த சாராள் என்ன பண்ணா, ஒரு நல்ல ஆலோசனை யாருக்கு கொடுத்தா? ஆபிரகாமுக்கு. ஆபிரகாமும் சரின்ட்டாரு. ஆகாரை மறுமனையாட்டியா எடுத்துக்கொண்டார். இஸ்மவேல் என்ன செய்தான்? பிறந்தான். இவங்க செய்தது முழுக்க முழுக்க தேவனுடைய திட்டத்துக்கும் சித்தத்துக்கும் எதிரானது. ஆண்டவர் உனக்கு ஒரு பிள்ளை கொடுப்பேன்னு சொன்னாரு. வாக்கு பண்ணினவர் இதுவரைக்கும் நடத்தி கொண்டு வருகிறார். ஆனா சாராளுக்கு, சாராள் ஆபிரகாமும் ஏன் தப்பு பண்ணாங்கன்னா சாராளுடைய அவசரம். ஏன் அப்படின்னா, நீங்க அந்த பதினாறாம் அதிகாரம் மூணாம் வசனத்தை வாசிங்க.
ஆபிராம் கானான் தேசத்தில் பத்து வருஷம் குடியிருந்த பின்பு
ஆபிராம் கானான் தேசத்துல எவ்வளவு வருஷம் ஆயிடுச்சா?
பத்து வருஷம்
பத்து வருஷம் கழிச்சு தான் இந்த இந்த டீலிங் நடக்குது. பத்து வருஷமா இந்த சாராளமா பார்த்துட்டே இருக்கிறாங்க. தனக்கு என்ன செய்யல, பிள்ளை பிறக்கல. கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தத்தின்படி பொருளாதார ஆசீர்வாதமா இருக்குது, பேர் புகழ் வந்துருச்சு, போன இடத்துல கர்த்தர் அற்புதமா நடத்துகிறாரு, இதெல்லாம் நடக்குது. ஒன்னே ஒண்ணு மைனஸ், இன்னும் கர்த்தர் சொன்னபடி ஒரு குழந்தை என்ன செய்யல, பிறக்கல. பத்து வருஷம் சாராள் காத்திருந்தா பத்து வருஷம் முடிஞ்ச உடனே அவளால பொறுக்க முடியல. உடனே இந்த காலதாமதத்தை பார்த்து சாராள் அவசரப்பட்டா. சாராளின் அவசரமும் ஆபிரகாமின் தடுமாற்றமும் ரெண்டு பேரும் இணைந்து தேவனுக்கு பிரியமில்லாதோர் தவறு செய்தார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆபிரகாமுக்கும் தடுமாற்றம். சாராள் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு ஆகார் மூலமா நம்ம பிள்ளை பிறக்கட்டும். கர்த்தர் என்ன சொன்னாரு? உனக்கு சந்ததி தருவன் தானே சொன்னாரு. யார் மூலம் பிறந்தா என்ன, ஆகார் மூலமா பிறக்கட்டும். ஆபிரகாமுக்கு ஒரு தடுமாற்றம் வந்துச்சு. ஏன்னா ஆபிரகாம் வந்து விசுவாச தகப்பன் தான். ஆனா அழைத்த அந்த நாளிலேயே அப்படி ஆயிடல. நாட்கள் ஆக ஆக ஆபிரகாம் உருவாக்கி கொண்டே இருந்தார் கர்த்தர். ஆரம்ப காலகட்டத்தில் ஆபிரகாமுடைய விசுவாசம் தடுமாறிக்கொண்டே இருந்தது. பத்து வருஷம் கர்த்தர் பிள்ளை தருவார் என்று நம்பியிருந்த ஆபிரகாம் இப்ப அவனுக்குள்ளேயும் ஒரு தடுமாற்றம் வந்து சாராளுடைய அவசரத்துக்கும் சாராளுடைய அவிசுவாசத்துக்கும் ஆபிரகாமும் விட்டு கொடுத்து ஆகாரை மறுமனையாட்டி எடுத்துக்கொண்டான். இஸ்மவேல் பிறந்தான். ஏன் இந்த தப்பு பண்ணாங்கன்னா காலதாமதம். ஆண்டவர் வாக்கு பண்ணிட்டாரு, ஆனா எப்ப பிள்ளை தருவன்னு என்ன செய்யல, சொல்லல. பத்து வருஷம் ஆயிடுச்சு. ரொம்ப லேட்டான உடனே ஒரு டவுட் வந்துருச்சு உங்களுக்கு, கர்த்தர் பிள்ளை தருவாரா தரமாட்டாரா? ரெண்டாவது பத்து வருஷம் ஆயிடுச்சு, ஆபிரகாமுக்கு கொஞ்சம் வயசு கூடிருச்சு, சாராளுக்கும் வயசு கூடுது, இவங்க சரீர பலன் நாளுக்கெல்லாம் என்ன செய்யுது, குறைந்து கொண்டே வருது. இப்ப இவங்க ரெண்டு பேருக்கு என்ன அப்படின்னா, கொஞ்சம் பலன் இருக்கும்போது ஏதாவது ஒண்ணு என்ன செய்திருவோம், செய்திருவோம். இன்னும் காலதாமதம் ஆச்சுன்னா, இன்னும் பலவீனம் ஆயிடுச்சுன்னா பிள்ளை பெறதுக்கு வழியே இல்லாம போயிடும். இப்ப கொஞ்சம் பலன் இருக்குது, இப்பவே எதையாவது ஒண்ணு செய்வோம். சரீர பலத்தை நம்பினார்கள். ஒண்ணு காலதாமதத்தை பார்த்து சோர்ந்து போனாங்க. ரெண்டாவது சரீர பலத்தை நம்பினாங்க. தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்தார்கள். கர்த்தர் வார்த்தையை நம்பாம சுய புத்தியின் மேல் நம்பிக்கை வைத்தார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் என்ன சொன்னார்? உனக்கு ஒரு உனக்கு உனக்கு பெரிய ஜாதியாக்குவேன். ஆனா கர்த்தர் வார்த்தை நம்பாம சுய புத்தியின் மேல சாய்ந்து கர்த்தர் பிரியமில்லாம தவறு செய்தார்கள். விளைவு இஸ்மவேல் பிறந்தான். இஸ்மவேல் மாம்சத்துக்குரிய அடையாளம். அல்லேலூயா. எப்ப இஸ்மவேல் பிறந்தானோ அப்பவே ஆபிரகாம் குடும்பத்தில் என்ன உண்டாச்சு? பிரச்சனைகள் ஆரம்பமாக ஆரம்பித்தது. இஸ்மவேல் தேவ சித்தம் அல்ல, தேவ சித்தம் ஈசாக்கு. ஈசாக்கு ஆவிக்குரிய ஆசீர்வாதம். நல்ல கவனிங்க, தேவன் நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க விரும்புகிறார். அது ஆவிக்குரிய ஆசீர்வாதம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு வேதனை என்ன செய்ய மாட்டார்? கூட்ட மாட்டார். தேவன் ஒரு வார்த்தையை உங்களுக்கு கொடுத்து, ஒரு வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு கொடுத்து அதை நிறைவேற்றுவேன்னு சொன்னார்னா நிறைவேற்றுகிற பொறுப்பு அவர் கையில கொடுத்துடணும். ஒரு காரியத்தை கர்த்தர் செய்வேன்னு சொன்னார்னா கர்த்தர் செய்யற வரைக்கும் பொறுமையை காத்திருந்து வார்த்தையை பிடிச்சுக்கிட்டு அவரையே சார்ந்து கொண்டால் கர்த்தர் அற்புதம் செய்வார். அவசரப்பட்டு சுய புத்தியில விழுந்து கர்த்தர் வார்த்தையை நம்பாம சுய புத்தியை நம்பி மாம்ச பலத்திலே நம்முடைய காரியங்களை நம்ம செய்வோமானால் ஒருவேளை ஆசீர்வாதம் வரும். அது ஈசாக்காக இருக்காது, இஸ்மவேலாகத்தான் இருக்கும். அல்லேலூயா.